அஸ்ஸலாமு அலைக்கும். Alfathiha அத்தியாயத்தினுடைய 5வது ஆயத் இஹ்தினஸ் சுராத்தல் முஸ்தகீம், எங்களை நீ நேரான வழியில் செலுத்துவாயாக. இதில் ஹிதாயத் என்னும் வேர் சொல்லிலிருந்து வந்த ஏவல் வினை சொல்தான் இஹ்தி என்ற வார்த்தையாகும். இதில் ஹிதாயத் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருட்கள் உண்டு. ஒன்று, குறிக்கோளை அடைய வழி தெரியாமல் திகைத்து போயிருக்கின்ற ஒரு மனிதனுக்கு அவனுடைய குறிக்கோளை அடைய திரு Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களும் வழிகாட்டுகின்றன. இரண்டாவது, அந்த மனிதரை அவருடைய குறிக்கோளினுடைய அளவிலேயே கொண்டு போய் அல்லாஹுவே அந்த குறிக்கோளின் பக்கம் சேர்த்து வைக்கிறான் என இரண்டு பொருட்கள் இருக்கின்றது. இதற்கு முன்னால் உள்ள ஆயத்தில் உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று கூறிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு நீ நேரான வழியை செலுத்துவாயாக என்ற இந்த துவாவை குறிப்பிடுகின்றான் என்றால் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒன்றே நேரான பாதையில் அவன் செல்வதே ஆகும் என்பதை இந்த Ayath குறிப்பிடுகின்றது. ஒரு மனிதன் நேரான பாதையில் சென்று விட்டாலே அவன் இம்மை மறுமையில் வெற்றி அடைந்து விடுகின்றான். நாம் ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்றால் சரியான பாதையில் சென்றால்தான் அந்த இடத்தை நாம் அடைய முடியும். வழி தவறி சென்றால் தவறான இடத்திற்கே நாம் செல்வோம். அதே போலதான் ஒரு மனிதன் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் அவன் இந்த உலகத்தில் திரு Quran ஐயும் ஹதீஸ்களையும் நல்ல முறையிலே பின்பற்றி நற்பண்புகளை செய்து அவன் நேரான வழியில் இருக்க வேண்டும். அந்த நேரான வழியை தான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். அதை தான் இந்த Ayath குறிப்பிடுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.